Hi Limra viewer subscribers அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சண்டே கரண்ட் அப்டேஷன் ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. ஸோ அதனால் என்னென்ன நம்ம ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பர், ஒரு தோழர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து அல்சாஜி காப்பி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அதை வந்து அல்சாஜி பாய், சாஜித் பாய்க்கும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம், ஒரு என்ன விஷயம் சந்தோஷமான விஷயம்னா, பரவாயில்ல நம்ம சேனலையும் வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம். அவருக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு ஒன்று கொடுக்கலான்னு இருக்கேன். என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். அவருக்கு ஒரு டாஸ்க் ஒன்று வச்சுருக்கேன். நான் நிறையா சேனல் பார்த்துருக்கேன். நிறையா சேனல் பார்த்து அதில் இன்னும் ரெண்டு யூடியூபர்ஸ் அவங்களதையும் நான் காப்பி பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து கரெக்டாக அவர் கெஸ் பண்ணி இன்ஷால்லா சொல்லிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து நான் கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷால்லா அவர் நியூ இயர்க்குள்ளே சொல்லிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரோட ஐடியிலேருந்து எனக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா இன்ஷால்லா நான் கண்டிப்பாக அவருக்காக வந்து நான் ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துட்றேன். இன்ஷால்லா வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்க அப்படின்னா தக்காளி, கத்திரி, மிளகாய் இது வந்து பார் கட்டி ஐயா வந்து நம்ம வீட்டுக்காக போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து தேக்கு வச்சுருக்காங்க. இந்த தேக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி வளையாமல் இருக்கிறதுக்கு ஐயா இன்னொரு ஐடியாவும் வச்சுருக்காரு. இந்த மாதிரி குச்சி கட்டி வச்சோம்னா கொஞ்சம் வளையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்த கண்ணெலாம் வளைஞ்சிருக்கோ அது இதுக்கெல்லாம் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சொரக்காய், பாவக்காய் விதைகள் மழைக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டுருக்கு. பில்டிங் ஒர்க்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. வெளிப்பூச்சி உள்பூச்சி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஒர்க்கு, டைல்ஸ் வந்து இறங்கியிருக்கு. அப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இன்ஷால்லா இருக்குது. பில்டிங் ஒர்க்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா இதான் நம்மளோட ஃப்யூச்சர். லிம்ராவா இல்லை எதுவும் புது பேர் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷனில் இருக்குது. வேலி மசால் ஒரு ரவுண்டு காலி பண்ணி ரெண்டாவது ரவுண்டில் கொஞ்சமாக இருக்குது. ஸோ வேலி மசால் இப்போதைக்கு நம்ம விற்பனைக்கு குறைவாக தான் இருக்குது. நம்ம சேனலில் போட்டிருந்தோம் ஆல்ரெடி களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி. களைக்கொல்லி அடித்து எல்லாம் வாட்டம் கொடுத்துருச்சு. நம்ம ரோடு பாதை எல்லாமே வாட்டம் கொடுத்துருச்சு. மழைக்கு முன்னாடி இது ஒரு செதுக்கு செதுக்கிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரோடு கொஞ்சம் க்ளீன் ஆயிரும். கிளைமேட்டை பார்த்தா மணி ஒரு ஆறரை ஏழு மணின்னு நினைப்பீங்க, ஆனால் அதுதான் இல்லை, கிட்டத்தட்ட மணி பத்தாயிடுச்சு. அகத்தி அகத்தி வந்து ஒரு குண்டு வெட்டியாச்சு, அடுத்த குண்டு இருக்குது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நிறையா தான் இருக்குது. அதனால் திருச்சி சரௌண்டிங்கில் யாருக்காவது தேவைப்பட்டால் நம்ம பசுந்தீவனம் விற்பனைக்கு கொடுக்கலாம். ஒன்று ஆல்ரெடி சூப்பர் நேப்பியருக்கு தனி வீடியோவே போட்டிருக்கேன். சூப்பர் நேப்பியர் வந்து நம்மள்கிட்ட வரக்கத்தான் இருக்குது. ஸோ அதனால் விற்பனைக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். என்கொயரிஸ் கேட்குறாங்க. ஸோ நம்ம திருச்சியிலேருந்து நம்ம வயலுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்டாக இருக்கனால கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதே மாதிரியே விதைக்கரணையும் நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. விதைக்கரணையும் நம்ம கொடுக்கலாம் இன்ஷால்லா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தமாக குவான்டிட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விலை கண்டிப்பாக அனுசரித்து தரப்படும். இது ரெண்டாவது. இது வந்து வேலி மசால்னு சொல்லுவாங்க, சில இடத்துல துவா புல்லுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு குண்டு உடைச்சாச்சு, இன்னொரு குண்டு மரமாகறதுக்குள்ளாட்டியும் சேல்ஸு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கும். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து மூணாவது ஐட்டம். பார்த்தீங்களா, நம்ம ஆட்டுங்களுக்காக வெட்டி போட்டு விதைக்கரணையே இருக்குது, அதுலேயே முளைச்சி வருது. வேப்பங்கன்று அப்படியே தான் இருக்குது, இன்னும் பெரிய லெவலில் ஒன்றும் வரல. ஏதோ சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்குது. கேணிலையும் தண்ணி நிறையா இருக்குது. இன்றைக்கி குளிக்க வரவங்க, ஆடு பார்க்க வரவங்க தாராளமாக வந்து இலவசமாக குளிச்சுட்டு போகலாம். எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. இது வந்து மொஃபாசா, அதாவது சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கும். அந்த தோகையை வச்சு அந்த கலரை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ எனக்குமே ஆரம்பத்தில் தெரியல, நானுமே அனுபவத்தில் தான் கற்றுக்கிட்டேன். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா பசுந்தீவனமும் விற்பனைக்கு இருக்குது, கருணையும் நம்ம விற்பனைக்கு கொடுக்கலாம். இது வந்து நாலாவது ஐட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது, இருந்தாலும் வெயிலும் அடிக்கும் அப்படிங்கிறதுனால ஐயா வந்து தென்னை மலைகள் தண்ணியை பாய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மடையை திறந்து விட்டார். இது ஒரு அரை மணி நேரம் அல்ஹம்துலில்லாஹ் ஓடும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது தென்னை பிள்ளைங்க செக்ஷனு. இது இன்னொரு ஒரு வருஷம் இன்ஷால்லா இதுக்கு ஒரு தனி வீடியோ, இது ஒரு தனி பிஸ்னஸ் நான் கொண்டு வருவேன். மழைனால பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உழவு ஓட்டாமல் இருக்குது. மழை முடிஞ்சோன்னா இன்ஷால்லா இதெல்லாம் க்ளீன் பண்ணி உழவு ஓட்டி நல்லபடியாக கொண்டு வந்துடலாம். இது ஜிஞ்சுவா, ஜிஞ்சுவா பில்லு ஆட்டுக்காக வச்சுருக்கோம். சில இது வந்து விதைக்கரணைக்கும் வச்சுருக்கோம். ரெண்டுமே விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஐட்டம் நம்மள்கிட்ட இருக்குது. உளுந்து ஆல்ரெடி எல்லா வீடியோலேருந்து ஃபஸ்ட்லேருந்து காமிப்போம். இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு போயிட்டேன் மறந்த வாக்கில். ஸோ அதனால் லாஸ்ட்லேருந்து நம்ம காமிக்க வேண்டியதாகிடுச்சு. உளுந்து போட்டிருக்கோம், ஒரு அஞ்சு வயலுக்கு போட்டிருக்கோம். உளுந்துக்கு சத்து டானிக்கு பூச்சி எல்லாம் அடித்தாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் இலைகள் ஓட்ட ஓட்டையாக இருக்குது, சரியாயிரும் அப்படின்னாங்க. அதே மாதிரி பூவும் வந்துருச்சு, பிஞ்சும் வந்து வச்சிருச்சு அப்படின்றார் ஐயா.
இந்த பாருங்கள், இதான் காய் வச்சுருக்கு உளுந்து. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது.
எங்கிட்டு முடி.
அடுத்து நம்ம கட்டுத்தரைக்கு வந்தாச்சு. ஆடுகளும் விசேஷமாக ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு குட்டிக்கு மட்டும் காலில் ரெண்டு முட்டிலையும் அடி ஓடுறேன்னு சொல்லி ஓடி எங்கேயோ விழுந்திருக்கு போல இருக்குது. அது வைத்தியம் பார்த்து வச்சுருக்கேன். இன்ஷால்லா ஆடுங்கள்லாம் திறந்து விட்டு தான் மறுபடியும் இதை ரெக்கவரி பண்ணணும். எல்லாம் நிற்கிறாங்க. இன்ஷால்லா ஆல்ரெடி இந்த லாட்டு வந்து சேல்ஸுக்கு பேசியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்துட்டு போயிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் வந்து என்கொயரியில் இருக்காங்க. இந்த கயிறு கட்டினது மட்டும் நம்ம வீட்டுக்கு குர்பானிக்கு நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம வந்தாலே தெரிஞ்சு போயிடுது அவங்களுக்கு, ஆஹா தீனி கொண்டு வராங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. கட்டுத்தரை தான் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். ஓரளவுக்கு இந்த கட்டுத்தரை நல்லபடியாக சுத்தம் பண்ணி குட்டி கிட்டி வச்சனால இது கொஞ்சம் தீவனம் போடுறதுக்கு இந்த கட்டுத்தரை கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து பழக்கன்று செக்ஷனு. இதை நம்ம ரெண்டு மூணு வீடியோவில் காமிக்கலை, ஏன்னா பெரிய அளவில் விசேஷம் ஒன்றும் இல்லை, அதனால் காமிக்கலை. இப்போ வந்து எல்லாம் பழங்கள் வந்துருச்சு, அதனால் இதை வந்து நம்ம காமிக்கிறோம்.
இந்த பழக்கண்ணுக்கெல்லாம் சுருண்டு மாதிரி விழுகுது, எல்லாம் இலசுருச்சு. அது மருந்து அடிக்கிறாங்க இப்போ டானிக்க எல்லாம் இலை இலையெல்லாம் சுருண்டு போயிருக்கு பூ.
இது பேர் என்ன, பெரிய இலந்தையா?
ஆ.
பேரை மறந்துட்டேன். இது பேர் வந்து பெரிய இலந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இது நாட்டு இலந்தை. இது நிறையா பழங்கள் நிறையா அதில் வச்சுருக்கு. வேறு எதுவும் விசேஷங்கள் இருக்கான்னு பார்ப்போம். வழக்கம் போல் கொய்யா அதுவும் ஒன்று ரெண்டு வந்திருக்கு, ஒன்று ரெண்டு பிஞ்சாக இருக்குது. பப்பாளி இப்போ தான் வருது. மருதாணி வேறு எதுவும் விசேஷமாக இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. போன வாரம் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு கிலோ கொய்யா பறித்தோம், நார்த்தங்காய் பறித்தோம். பழக்கண்ணில் ஒன்றும் பெரிய லெவலில் விசேஷங்கள் ஒன்றும் இல்லை. இந்த வாரம் கரண்ட் அப்டேஷனில் பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் வீடியோ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக எடுத்துட்டேன். அதே மாதிரி ஆடுங்களும் பார்த்திங்கன்னா லாட்டாக கொடுக்குற மாதிரி பேசியிருக்கேன். இன்ஷால்லா யாருக்காவது தேவைகள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், இன்ஷால்லா கண்டிப்பாக கொடுத்துர்லாம். அதே மாதிரி என்னோடய சேனலை வாட்ச் பண்ண நண்பருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அவருக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்கேன். அவருக்கு மட்டும் இல்லை, வேறு யாராவது நம்ம சேனலை வாட்ச் பண்ணி அந்த பேலன்ஸ் ரெண்டு அது யாருன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா மூணு சேனல் நான் காப்பி பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக சொன்னதை நான் நிறைவேற்றி காட்டுறேன். இன்ஷால்லா ஒரு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பான ஆரிஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.